வருவாங்களா, சூப்பர் ஸ்டாரை பார்க்க வருவாங்களா?
எனக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லைப்பா.
என்னமோ சொல்லி கொடுத்த மாதிரி இல்லை ப்ரோ. அது என்னன்னா நம்ம கதையோட ஒட்டி கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருக்கோம். இது எல்லாமே படத்தில் வந்து இவர் தான்
படத்துல யார் ஹீரோ?
சுமோ சுமோ தான் ஹீரோ.
ஹீரோ.
சுமோன்ற கதையை என்னால அந்த கதை தான் ஹீரோ.
இல்லை, அவரை காப்பாற்றுற இவர் தான் இந்த கதையோட முக்கியமான படத்துடைய ஹீரோவே அவர் தான்.
சார், அப்பப்போ நானும் காசு கொடுத்தேன் சார்.
இல்ல, ஹீரோயின் வந்து ரொமான்ஸ் பண்றதை விட வெறும் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
ஓகே, அப்படியா?
இல்ல, I think but I think அதுதான் ஒண்ணு உண்மையான டிஸ்கிரிப்ஷன் இந்த காலத்தோட லவ். இல்ல, பொண்ணுங்க தான் எல்லா பசங்களும் சப்போர்ட் பண்றாங்க, அப்பப்போ வந்துட்டு போறாங்க.
அது நல்லது தாங்க.
ஆமா, அதனாலதான் என்கிட்ட என்னால முடிஞ்சதை நான் பண்ணிருக்கேங்க.
பசங்களுக்குலாம் அந்த மாதிரி பொண்ணுங்க தான் பிடிக்கும்.
ஆனா ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தலாம் ஏழு லட்ச ரூபாய்க்கெல்லாம் சமாளிக்க போட முடியாதுல்ல.
புரியுது. ஆனா அந்த அந்த இ- இது ஜென்யூனா நான் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு அந்த நோக்கம் இருந்துச்சு இல்லையா, அது போதும் இல்ல?
ஆனா இருக்கிறத கொடுத்தாங்களே.
சரி, நீங்களும் அந்த ஜப்பனீஸ் என்ன கத்துக்கினீங்களா? அங்க போயிட்டு ஏதாவது ஏதாவது ரெண்டு மூணு வார்த்தைகள்
ரெண்டு மூணு வார்த்தைகளா?
அரிகாத்தோ சார்.
ஜப்பான் மொழியிலே, ஜப்பான் மொழியிலே.
ஜப்பான் மொழி சொல்லுங்க.
ஆரிகாத்தோ சுதைமாஸ் அப்படின்னா அது ஒண்ணுமே இல்லை. Thank you so much தான். அதுக்கு மேலே ஒண்ணுமே தெரியாதுல்ல. ஏன்னா நமக்கு தமிழே இப்போ கொஞ்சம் அறக்க அங்கே போய் ரொம்ப கஷ்டம். அது சாதாரண லாங்குவேஜ் இல்லை அது. அண்ட் அங்கே டிரான்ஸ்லேஷன்லாம் கூட ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்லி புரிய வைக்கிறதுலாம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு எங்க கொடுத்த டைம்ல நம்ம ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஈஸியான விஷயம் இல்லை. அங்கே ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான்.
தமிழ்நாட்டுல இருந்து மூணாவது படம்னு நினைக்கிறேன் ஜப்பான்ல எடுக்கிறது. கமல் சார், அதுக்கப்புறம் கவுண்டமணி போயிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு வந்து உலகம் சுற்றும் வாலிபனுக்கு அப்புறம் இது நினைச்சேன். இன்னொரு படம் என்னன்னு தெரியல எனக்கு.
கவுண்டமணி சார் ஒண்ணு போவாரு, அதுக்கப்புறம் இது லாஸ்டா இது வரும்.
ஓகே,
ஏன் இவ்வளவு டிலே? ஜப்பான்ல எடுத்ததுனாலயா?
ஆ
ஜப்பான்ல எடுத்ததுனால இவ்வளவு டிலேவா? இல்ல Producer கொஞ்சம் நிறுத்தி வச்சிருந்தாரா?
I'll call you back.
இல்லை அப்படி நிறுத்தலாம் இல்லைங்க. நம்ம படம் முன்னாடி வர வேண்டியது கோவிட் ஒரு காரணமாகி வியாபாரம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் ப்ரொடியூசர் பேரில் பக்காவாக இருக்காங்க.
இந்த படத்தை வந்து கதை சொல்லும் போது ரெண்டு பேர்ட்ட சொல்லியிருப்பீங்க, ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க?
ஆ
ஏன்னா லாங்குவேஜ் தெரியாது, அங்க போய் ஒர்க் பண்ணணும், சரிங்க.
ஆமாம்,
அது இல்லாம அந்த அந்த ஆர்டிஸ்ட் இங்க வராங்க, என்ன சொன்னாங்க ரெண்டு பேருமே?
யாரு ரெண்டு பேரு?
ரியாக்ஷன்
யார் ரெண்டு பேரும் யாரும் கேட்குறீங்க?
ஏன் எனக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்றீங்களா?
சொல்லுங்க.
உங்களே இல்ல, சும்மாங்க.
அவங்கள அவரு
அவருக்கு
அவர் இல்லை, இவர்கிட்ட கதை முதல்லயே சொல்லிட்டேன் நான். கதை கேட்டோன்னே இந்த படத்தை நல்லா பிரம்மாண்டமாக பண்ணணும்னு சொன்னது இவர் தான். ரொம்ப ஆமாம், நல்லா பண்ணணும், நாங்கள் டேரெக்டாக அங்கே போய் பண்ணணும், இது இன்னும் கொஞ்சம் நல்லா இது நல்லா ப்ரொடியூசர்லாம் அமையணும்னு சொல்லி டிலே பண்ணி பண்ணணும் நம்ம.
பிரம்மாண்டமா ஏன்னா
அப்படியே இவர் கதையை முதல்லயே கேட்டார். அதுக்கப்புறம் எல்லாமே அமைஞ்சது. சார் நம்ம ஐசரி கணேஷ் சார் அமைஞ்சதுக்கப்புறமா இது நல்ல இது கிடைச்சது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் படம் அங்கே தான் இருக்கும்.
சிவானந்தனோட ஜோடியை ஏன் அழைச்சிட்டு போகாது போயிட்டீங்க?
எது எது
ஜோடி.
ஆ அவங்களே ஜப்பானை கூப்பிடாம
சிவானந்தனோட ஜோடியை ஏன் ஜப்பானுக்கு அழைச்சிட்டு போகாது போயிட்டீங்க?
ஐயோ இல்ல, எனக்கும் ரொம்ப வருத்தங்க. நான் இந்த படமே வந்து
இது சொல்லி விஷயம் மாதிரி இருக்கு அவங்க.
இந்த கேள்வியை இவங்க தான் எழுதி கொடுத்தாங்க.
சத்தியமா நான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். Because Japan is one of the most beautiful countries. ரெண்டு வாட்டி போயிருக்கேன், ஆனாலும் நான் அவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணலைன்னு தோணுது. இந்த படமே வந்து ஆனா நான் ஜப்பான் ஸ்கெட்யூல் ஆனதுக்கு அப்புறம் தான் சைன் பண்ணேன். ஸோ லேட்டா வந்ததுனால வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் ஜப்பான்.
அதனால ஜப்பான் ப்ரொமோஷன்ல கூப்பிட்டு போயிடலாம்.
மேம், ரெண்டு பேர் ரெண்டு பேருடைய பேர் வந்து சரியான பேரு.
Thank you thank you.
இந்த பாட்டுல இருந்து அந்த ரஜினி கிருத்திகா இருந்த அதை எதிர்பார்த்தது நிறைய மிஸ் பண்ண மாதிரி இருந்தது.
நாலாவது படம் வருங்க, அப்போ பாருங்க.
அப்படியே ரெண்டு பேரும் பேரா பண்ணி
இல்லை, அதான் அவங்க சொன்ன மாதிரி இது எ- எனக்கும் அவருக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி தான் நிறையா தவிர எனக்கு இவங்களுக்கு கெமிஸ்ட்ரி ரொம்ப கம்மி.
சும்மா உங்களுக்கு
ஸோ அதனால அந்த பாட்டு என்ஜாய் பண்ணீங்களா? கணபதி சாங்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ அது ஓகே, பெருசா இல்லை, ஓகே அப்படின்னு சொல்லி.
நல்லா இருந்தது.
பட் டைரக்டர் ப்ரொடக்ஷன்
இல்லைங்க, நீங்க இவ்வளோ ஃப்ராங்காலாம் பேசாதீங்க, சரியா?
சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க.
டைரக்டர் டைரக்டர் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து சொல்லி பொழுது அதனால நம்ம ஆளுங்களே எடுத்து உள்ள போட்டாங்க பொழுது விக்கி பெரிய சுமோ நம்ம கிட்ட இருக்கிற அம்பாஸ்டர் எல்லாரையும் ஏத்திட்டீங்க பொழுது.
நீ ஏதோ ப்ரொடக்ஷன்ல இருந்து வந்த மாதிரி பேசுற.
அப்படிலாம் கிடையாது. நம்ம இல்லை, அப்படிலாம் கிடையாது. இல்லை, அவங்க கேட்டதை தான் கொடுத்தாங்க. இல்லாட்டி அப்புறம் எல்லா ஆர்டிஸ்டோட வரைக்கும் நம்ம கொண்டு வர முடியாது. ஜப்பான்லேருந்து அந்த ஆர்டிஸ்டே கொண்டு வர வச்சாங்க.
இல்லை, எனக்கு இந்த படம் இந்த படத்தோட விஷயம்லாம் தாண்டி ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணுறது தான்.
இல்லை.
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லாருமே இங்கே இருக்கீங்க தெரியும். இவ்வளோ கேள்வி கேட்டாரே அவர், அவர் நமக்கு தெரிஞ்சவர் தான் ரொம்ப. ஆனால் உங்களை பார்க்குறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மற்றபடி ஒன்றுமே இல்லை. உங்களோட wishes, we need wishes and support நான் சொல்ல மாட்டேன். உங்க அன்பு இருந்தால் போதும் நமக்கு. ஓகே,
புது முயற்சி தான்.
சிவா ப்ரோ, ரஜினி சாருக்கு வந்து ஜப்பானில் பயங்கர ஃபேன் பேஸ் இருக்கு.
அங்க போய் கலையை எடுத்துட்டு வந்து
ஸோ நீங்கள் அகில உலக சூப்பர் ஸ்டாருங்கிறனால தான் ஜப்பானில் போய் ரஜினியோட போட்டி போடணும்னு பிளான் பண்ணுறீங்களா?
அதுதாங்க நான் நான் சொல்றேன். அந்த ஜெனரேஷனுக்கு ரஜினி சாரை வந்து இந்தியால இருந்து அனுப்பிச்சிருக்கோம்.
Ma'am camera.
India cinema வந்து ஜப்பானுக்கு அனுப்பிச்சிருக்கோம் ரஜினி சார். இந்த ஜெனரேஷனுக்கு அகில உலக சூப்பர் ஸ்டார் நாங்க அனுப்புறோம். ஸோ
எங்கே போய் அடி வாங்க போகிறேனே தெரியல.
அண்ணா, நம்ம பேரை ஆந்திரால இருக்க சிரஞ்சீவி சாருடைய பையன் எடுத்துக்கிட்டாரு. அதை பத்தி ஏதாவது சொன்னீங்களா? அகில உலக சூப்பர் ஸ்டார், குளோபல் சூப்பர் ஸ்டார்னு ஒன்று வந்திருக்காங்க.
அது என்னது?
அது குளோபல்னா ஒன்லி இங்கே தான்ப்பா. அகில உலகம் மல்டிபிள், அதுக்கெல்லாம் மேலே,
ஆமா,
ஏன்னா
அவர் அவர்
மல்டி
ஏன்னா
கேலக்ஸி
யூனிவர்ஸ்.
இப்ப லேட்டஸ்டா கமல் சாரும் விண்வெளி நாயகன் வரப்போறாருன்னு சொல்லி அதுக்கும் எல்லாருக்கும் மேல
அதுக்கும் மேலே
அப்ப
நம்ம தான்.
அகில உலகம்னா ஆ அண்ணா அதுக்கு மேலே
கேலக்சின்னு வச்சிடலாமாண்ணே? கேலக்சின்னு வச்சிடலாமா?
ஏன் இருக்கிற பட்டமே நல்லா இருக்கே, அகில உலகம்.
அது இதுதான் மேக்ஸ். இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்ததுக்கு. ஓகே,
அண்ணா, உங்கள் உங்கள் உங்களோட காம்பினேஷன் நிறைய படங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக நடிச்சிட்டு இருக்கீங்க. அடுத்தது இதே ஜோடியாக நடிப்பீங்களா?
நல்ல கதை அது மாதிரி செட் ஆனால் நிச்சயமாக பண்ணுவேன்.
இவர் இங்க என்ன முன்- என் முன்னாடி நோ சொல்ல முடியாதுல்ல.
எப்ப பண்ணுங்க
அவரே அழுத்திருப்பாரு பாவம் என்ன ஷூட்டிங்ல பார்த்து பார்த்து.
ரொம்ப டேலண்டடான ஆர்டிஸ்ட் அவங்க. ஏதாவது டக்கு டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு கேள்வியுமே அவங்க சொல்லி தான் நீங்கள் கேட்ட மாதிரியே எனக்கு இருக்கு. ஏன்னா நீங்கள் கேட்ட ரெண்டு கேள்வியும் அவங்கள பற்றின கேள்வி தான்.
இல்லைண்ணா, இல்லைண்ணா.
ஒன்று, நீங்கள் ஏன் ஜப்பான் போகல, அடுத்தது நீங்கள் எப்போ நடிக்க போறீங்க, அதுதானே?